பரிகாரம் என்ன? கொடை பிடிச்சிட்டு போகணும். இல்லை முதல்லயே வெளியே கடைக்கு போயிட்டு வீட்டில் வந்து உட்காந்துக்கணும்.
இதுக்கெல்லாம் சரியான வழியை காட்டக்கூடிய ஒரு வழிகாட்டி தான் அது. ஒரு அழகான கணிதம், ஒரு அருமையான உளவியல். நான் நிறைய ஏமாற்றப்பட்டவர்கள், ஏமாற்றங்கள் இதைத்தானே நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரலாம். இந்த பக்கமா போறதா இல்லை இந்த பக்கமா போறதா அப்படின்னு ஒரு இடத்துல வந்து நிற்போம். என்னங்க சொல்றீங்க, ஜோதிடம்னாலே நிறைய கணக்குகள் இருக்கும்.
வாழ்க வையகம். நண்பர்களே, ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள். ஜோதிடம் என்றால் என்ன? பரிகாரம் என்றால் என்ன? பரிகாரம்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு 4 மணிக்கு மழை வரும் அப்படிங்கிறது ஜோதிடம். பரிகாரம் என்ன? கொடை பிடிச்சிட்டு போகணும். இல்லை முதல்லயே வெளியே கடைக்கு போயிட்டு வீட்டில் வந்து உட்காந்துக்கணும். இன்று 7 மணிக்கு சூரியன் போயிருங்க, இருட்டாயிருங்க. அதை யாரும் மாற்ற முடியாது. 7 மணிக்கு இருட்டாயிரும் என்று நமக்கு தெரிந்து விட்டால் 7:05க்கு நாம் லைட்டு போடுறோம் இல்லையா, அதான் பரிகாரம். அதாவது இந்த ஒரு காலகட்டத்தில் இப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சு அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நாம் ஒரு முன்னேற்பாடு பண்ணுறதுக்கு பேர் தான் பரிகாரம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் கோட்டுமொழி சத்யா. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா ஜோதிடம். பாருங்க, நம்ம வாழ்க்கையோட நேரடியாக அல்லது மறைமுகமாக ஜோதிடம் நம்மளோடு பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆனா உண்மை அதுதாங்க. நமக்கு இந்த ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இல்லாமல் இருந்தாலும் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஜோதிடத்தில் விருப்பமுள்ளவர்களாக இருக்காங்க, ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அதே போல நமக்கு வரன் பார்க்கின்ற ஒரு காலத்தில் வரனினுடைய வீட்டிலையும் நாங்க பொருத்தம் பார்த்து தாங்க முடிவு பண்ணுவோம். நாங்க ஜோதிடம் பார்த்து தான் எங்களுக்கு சரியா இருக்குமா இல்லையா அப்படின்னு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பவும் ஜோதிடம் நம்மளோட வாழ்க்கைக்குள்ள வந்துடுது. அதே போல நமக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு ஜோதிடத்தின் தேவை இல்லாமல் இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கை துணை ஜோதிடத்தை விரும்புறவராக, ஜோதிடத்தை தேடிச் செல்பவராக இருக்கிறாங்க. இப்படி ஏதாவது ஒரு கால சூழல்ல இந்த ஜோதிடம் நம்மளோடு தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறத நாம் உணரத்தான் வேண்டியது இருக்கு.
சரிங்க, இந்த ஜோதிடம் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனா நான் நிறைய ஏமாற்றப்பட்டவர்கள், ஏமாற்றங்கள் இதைத்தானே நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரலாம். பாருங்க, ஜோதிடம் அப்படிங்கிறது மாயமோ மந்திரமோ இல்லை. அது ஒரு அழகான கணிதம், ஒரு அருமையான உளவியல். ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறந்ததிலிருந்து இந்த பூமியில வாழ்கின்ற காலம் வரைக்கும் எதற்காக பிறந்தோம், எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான விடையில ஆரம்பிச்சு இந்த வாழ்க்கை பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் அக்குழந்தை சந்திக்கின்ற சாதகமான சூழல்களை முழுமையாக அனுபவிக்க, பாதகத்தை சாதகமாக மாற்ற, இல்ல அந்த கடினமான சூழல் தன்னை பாதிக்காத வகையில் தற்காப்போடு கடந்து செல்ல, இதுக்கெல்லாம் சரியான வழியை காட்டக்கூடிய ஒரு வழிகாட்டி தான் ஜோதிடம். வேற இதுல எந்த மேஜிக்கும் கிடையாதுங்க. மிக மிக உன்னதமான கலை தான் இது. ஜோதிடர்கள்ல சில பொய்யான நபர்கள் இருக்கலாம். ஆனால் ஜோதிடம் மிக மிக உண்மையான ஆத்மார்த்தமான ஒரு கலை. இந்த ஜோதிடத்தை நம்ம கத்துக்கிறதுனால என்னென்ன பலன் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு ஒரு காலகட்டத்துல எந்த பாதையில பயணிக்கிறது, இந்த பக்கமா போறதா இல்ல இந்த பக்கமா போறதா அப்படின்னு ஒரு இடத்துல வந்து நிற்போம். அதே மாதிரி யாரை தேர்ந்தெடுப்பது, இந்த நபரை என் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுப்பதா அல்லது இந்த நபரை என் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுப்பதா அப்படின்னு ஒரு இடத்துல நிற்போம். நான் இந்த செயல்ல இல்ல இந்த விஷயத்துல முதலீடு செய்யட்டுமா அல்லது இந்த விஷயத்துல முதலீடு செய்யட்டுமா, அந்த மாதிரி ஒரு கட்டத்துல வந்து நிற்போம். அதே போல நம்முடைய நோய், இந்த நோய் எளிதில் குணமாக கூடியதா அல்லது பரவக்கூடியதா, அதிலிருந்து எப்படி நான் மீண்டு வருவது, இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து நிற்போம். இந்த மாதிரியான காலகட்டங்களில் நாம் யாரையும் தேடிச் செல்லாமல், யாரையும் சாராமல், நமக்கு நாமே இதற்கான வழியை தெரிந்து கொள்வது மாதிரி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லைங்களா? அத இந்த ஜோதிடத்தின் மூலமாக கற்றுக்கொள்ள முடியும்.
அதுவும் மிக எளிமையான முறையில. இப்ப நீங்க நினைக்கலாம், என்னங்க சொல்றீங்க? ஜோதிடம்னாலே நிறைய கணக்குகள் இருக்கும். நாழிகை, அது இது வினாழிகைன்னு நிறைய கணக்குகள் சொல்லுவாங்களே. வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப கடினமானதா இருக்குமே. அதையெல்லாம் புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இல்லைங்க. கணக்குகளே இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், இடங்கள், பொருட்கள், நபர்களை வைத்து எளிமையான வார்த்தைகள் மூலியமா, ஏன் இன்னும் என்ன, சாதாரணமா நம்ம பேசுகிறோமே, இந்த சாதாரண வார்த்தைகள் மூலமாகவே ஜோதிடத்தை கத்துக்க முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா, கத்துக்க முடியும். மிக அழகாக கற்றுக்கொள்ள முடியும். சரி, நான் இதை எப்படி கத்துக்கிறது? ஏன்னா எனக்கும் பிடிச்சிருக்கு, நானும் இதை தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கைய நானே அமைத்துக் கொள்ளலாம்னு விரும்புறேன் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? நாங்க இந்த ஜோதிட வகுப்பை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பென்டிரைவ் வடிவிலையும் நீங்க இந்த வகுப்பின் பாடங்களை தெரிஞ்சுக்க முடியும். சரி, பென்டிரைவ் எங்க கிடைக்கும்? அம்மி தற்சார்பு சந்தை அல்லது ammii.com இந்த வெப்சைட்ல நீங்க பதிவு பண்ணியும் இந்த பென்டிரைவை வாங்கிக்கலாம். ஜோதிடம் மிக அருமையான ஒரு கலை. இதை ஒருத்தர் ஒரு வீட்டுல கத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்திற்கே அவர் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்க முடியும். கற்றுக்கொள்ளுங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நண்பர்களே, உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா, ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய ஆர்வம் இருந்ததுன்னா, இந்த ஆன்லைன் வகுப்பு பென்டிரைவ் மூலமாக உங்களுக்கு வழங்கப்படும். அம்மி தற்சார்பு சந்தையில் aammii.comல நீங்கள் பென்டிரைவ் மூலமாக வாங்கி இந்த ஜோதிட வகுப்பை வீட்டிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இல்லை, எனக்கு இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாது, பர்ச்சேஸ் பண்ண தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் புத்தகம் வாங்கிக்கலாம், நீங்கள் பென்ட்ரைவ் வாங்கிக்கலாங்க. எனவே ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.